இன்றைக்கான ப்ரெடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குல்ல. ஃபஸ்ட்டு சீனில் நம்ம கார்த்தி தீபாவும் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்ருக்காங்க. சார் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு பூஜை ரூமுக்கு போயிட்டு கடவுளே கார்த்திக் சார் என்ன நினைக்கிறாங்களோ அது எல்லாம் அப்படியே அவங்களுக்கு நடக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டு திருநீரெல்லாம் வச்சு வர்றாங்க. கார்த்தியும் சரிங்க நான் போயிட்டு வரேன், நான் போகிற காரியம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிளம்ப போக தீபா வந்துட்டு கார்த்திக் சார் போனதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க. கார்த்தியும் வந்துட்டு காரில் ஏறி கிளம்பிடுறாங்க. தீபா வந்துட்டு இதுதான் நமக்கு சரியான டைம், பேசாமல் நம்மளும் கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த சைடு ரூபஸ்ரீயை காட்டணுமே கொதிச்சு போய் உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணி இப்போ இதை தடுக்க போகிறேன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலையே, வேறு வழியே கிடையாதா? ஐயோ பாட்டி இப்படி பண்ணுறியே பாட்டி, பேசாமல் இங்கே இருந்தேல ஊரை சுத்த போகாதானே கேட்குறியா நீ? போயிட்டு என்னை இப்படி ஒரு நிலமையில கொண்டு வந்து நிறுத்திட்டல நீ, ஏன் பாட்டி இப்படி பண்ணுற? ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, யாருக்கிட்ட போய் நான் உதவி கேட்குறது, யாருக்கிட்ட போய் நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்திலே நின்றுட்டு இருக்காங்க. இப்போ பாட்டி எங்கே இருக்காங்கன்னாது கண்டுபிடிக்கணுமே, அதுவுமே முடியாது. அந்த கார்த்தி இந்த அளவுக்கு இறங்குவான் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. போயும் போய் அவன்கிட்ட போய் என்னை தோக்க வச்சிருச்சே இந்த கிழவி, நீ வரட்டும் இரு, உன் ஒருத்திக்காண்டி தான் நான் இவ்வளவும் பண்ணேன், இல்லாட்டின்னு வச்சுக்கோ அவனுக்கு என்றைக்குமே இந்த உண்மையை தெரிய விடாமல் அவனை அலைய விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீ கத்திக்கிட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி ரூபஸ்ரீக்கு தான் கால் பண்ணுறாங்க. ரூபஸ்ரீயும் இப்போ தான் இவனை திட்டிக்கிட்டு இருந்தோம், நேரம் பார்த்து ஃபோன் பண்ணுறான் பாரு அப்படின்ற மாதிரி ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்ன பல்லவி வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் காலையிலே ஃபோன் போட்டேன், கிளம்பி அங்கே தான் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி முதல்ல அங்கே வந்து பல்லவி பாடட்டும், அதுக்கடுத்து உன் பாட்டியை நான் பத்திரமா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்றேன், என்ன அதுக்கு முன்னாடி ஏதாவது தில்லாலங்கடி வேலை பார்க்கணும்னு இதில் ஏதாவது இறங்கி பார்த்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் உன் பாட்டியை நீ முழுசாக மறந்துட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணதுமே ராஜா கால் பண்ணுறாங்க. என்னடா பாட்டி பத்திரமா இருக்கா அப்படின்னு கேட்க, மாப்பிள்ள நம்ம கஸ்டடியில் இருக்குது, ஒன்றும் ஆகாது, நைட்டு கூட ஏதோ அங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லிட்டு பசங்களை ஏமாற்ற பார்த்துருக்கு, ஆனால் இவங்க விடலையே, அதனால கம்முன்னு அமுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, டே அது லேசுப்பட்ட கிளவி கிடையாது, அதனால கொஞ்சம் சூதானமாக பார்த்துக்கோங்க, நான் வந்துட்டு இப்போ அங்கே அன்னை தெரசா காப்பகத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கேன், போயிட்டு பல்லவி யாருன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்றேன், அதுக்கடுத்து நம்ம எதுனாலும் முடிவு எடுத்துக்கலாம், அந்த கிளவியை விட்டுருங்க நான் ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காரு. சரி மாப்பிள்ள நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா நின்றுக்கிட்டு இருக்க கோகிலாவை பார்த்து சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ வீட்டுக்கு போயிடுவ, கவலைப்படாத, இந்த பல்லவி விஷயத்துக்கு தான் ஒரு எண்டு கார்டு வரப்போதில்ல அப்படின்னு சொல்ல, ஐயோ இவங்க கண்டிப்பாக அந்த பல்லவியை கண்டுபிடிக்காம விட மாட்டாங்க போல, ஏண்டி ரூபா என்ன நினச்சாடி கவலைப்பட்ட, இவன் பேச்சு தான் இந்த மாதிரி இருக்கும், செய்கையில் ஒன்று இருக்கான்னு உனக்கு தெரியாதா, ஏண்டி இப்படி பண்ணுற, இப்போது நம்ம என்னடி பண்ணுறது, அடுத்து நம்மளோட பொழப்பு அவ்வளோதானா, ஏதாவது பண்ணி இவங்க கிட்டேருந்து தப்பிக்க முடியுமா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு கோகிலா புலம்பிக்கிட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு தீபாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கே ஆசிரமத்தில் போய் இறங்குறாங்க. ஆட்டோவில் போயிட்டு போனதுமே அங்கே இருக்கிற குழந்தைங்க சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்துட்டு பொக்கே வச்சுட்டு தீபாக்காக welcome பண்ணுறதுக்கு நின்றுட்டு இருக்காங்க.
தீபாவை பார்த்ததுமே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுது. அவங்க வந்துட்டு அழகாக சிரிச்சுக்கிட்டே தீபா வராங்க. அப்புறம் அந்த சிஸ்டர் சொல்கிறாங்க, அங்கே இருக்கிற அந்த கண்ணு தெரியாத குழந்தைங்க எல்லார்ட்டையுமே, நீங்கள் எவ்வளோ நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்தால் பல்லவி மேடம் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஏய் பல்லவி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிர்நீச்சல் சீரியலில் இருக்க அந்த தாராக்குட்டியெல்லாம் இருக்குது, இந்தாங்க மேடம் பொக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொடுக்க thank you அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் அதை வாங்கிக்கிறாங்க. உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்ல, மேடம் நீங்கள் வருவீங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை மேடம், உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது என்ன ஏதுன்னு கஷ்டத்தில் இருந்தேன், ஆனால் நீங்களே பிள்ளைங்களுக்காண்டி பாட வர்றதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப thanks madam அப்படின்னு சொன்னேன். இவங்களுக்காக பாட நான் தான் கொடுத்து வச்சுருக்கணும், thanks எல்லாம் சொல்லாதீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு உள்ளே கூப்பிட்டு போய் தீபா உட்கார வைக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடலாம் மேடம், ஸோ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சைடு கார்த்திக் வந்துட்டு காரில் வந்துட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா கார் வந்துட்டு பஞ்சர் ஆகிடுது. என்ன இது கொடுமை, ஏன் இப்படி ஆகுது, ஐயோ நான் டைமுக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வேற முழிச்சிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு வண்டியை ரெடி பண்ணி வந்தால் திடீர்னு மழை வேற வந்துடுது. இந்த மழையில் எப்படி நம்ம அங்கே போய் சேர்றது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு தீபா ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகி பாட்டு பாடுறதுக்கெல்லாம் தீபா போயிடுறாங்க. இன்னும் இங்கே கார்த்தி வரல. இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ இந்த டைமும் சொல்லுவீங்களா இல்லை ஏமாத்திடுவீங்களாயா அந்த மாதிரி தான் இருக்குது. உள்ளே வந்துட்டு தீபா அந்த குழந்தைங்களோட சேர்ந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைங்கள பார்க்க பார்க்க தீபாக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு குழந்தைங்களையும் பக்கத்தில் உட்காந்து பார்த்து அவங்க கூட சிரிக்கிறது, பேசுகிறது, அவங்க பண்ணுறதெல்லாம் வந்துட்டு ரசிக்கிறது, அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தியை காமிக்கிறாங்க. மழையில் நனைஞ்சிக்கிட்டே கொடையை பிடிச்சிட்டே மெதுவாக அந்த ஆசிரமத்துக்குள்ளே, அதாவது அந்த காப்பகத்துக்குள்ளே என்ட்ரி கொடுத்து வந்துட்டு இருக்காரு. இங்கே வந்துட்டு உள்ள தீபா பாட்டு பாடவே ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சவுண்டை கேட்டதுமே சரி கண்டிப்பாக வந்துட்டு பல்லவி இங்கே வந்துட்டாங்க, அவங்க தான் பாடுறாங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி விருட்டு விருட்டுன்னு வர்றாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம தீபாவை பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி உள்ளே வந்துட்டு தீபாவும் பாட குழந்தைங்க எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணி கிளாப்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போதே தீபாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி அவ்வளோதான், எப்படியாவது பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்டிலை பிடிச்சி ஓப்பன் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. இப்படிலாம் தடங்கள் வரதை பார்த்தா எனக்கு என்னமோ இந்த டைமும் பல்லவியை காட்டுறதுக்கு வழி இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக சிதம்பரம் வந்துட்டு ஏதாவது பிளான் பண்ணியிருப்பாங்க. ரூபஸ்ரீ ஐஸ்வர்யா கிட்ட சொல்ல, ஐஸ்வர்யா சிதம்பரம் ரூபஸ்ரீ எல்லாருமே சேர்ந்து கார்த்தியை வரவிடாமல் இவ்வளோ தூரம் தடுத்திருக்காங்க. அவங்க தான் கார் பஞ்சர் இப்படி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணியிருப்பாங்க. இப்போ பார்த்தா பல்லவி கிளம்பி போயிருப்பாங்க. இதான் நடந்திருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.